தமிழின் நிலை கருத்தரங்கம். அனைவருக்கும் வணக்கம். கூட்டத்தினுடைய நெறியாளர் பேராசிரியர் முனைவர் கு. திருமாறன் ஐயா அவர்களே, திருக்குறள் சு. முருகானந்தம் ஐயா அவர்களே, ஒருங்கிணைப்பாளர் குறள்மொழி ஐயா அவர்களே, இணை ஒருங்கிணைப்பாளர் முனைவர் பி. நெடுஞ்செழியன் அவர்களே, ஆட்சியில் தமிழின் நிலை என்ற தலைப்பிலே பேச இருக்கக்கூடிய திரு மா. செல்வராஜ் ஐயா அவர்களே, இங்கே வந்திருக்க இங்கே அருமையாக இன்னிசை பாடிய ஐயா ஈகவாசன் ஐயா அவர்களே, பேராசிரியர்கள் முனைவர் லோகநாதன் ஐயா, முனைவர் அருணாச்சலம் ஐயா அவர்களே, திரு மாணிக்கம் ஐயா அவர்களே, வழக்கறிஞர் முத்து அவர்களே, புலவர் தியாகராஜன் ஐயா அவர்களே, அன்வர் அவர்களே, திரு மதியழகன் அவர்களே, அரசவேலன் அவர்களே, திரு அண்ணாதுரை அவர்களே, அதவத்தூர் ராஜேந்திரன் அவர்களே, விரைவு செய்திகள் திரு பாபு அவர்களே, திரு பன்னீர்செல்வம் அவர்களே, திரு சா. சண்முகம் அவர்களே, திருமதி செசிலி அம்மா அவர்களே, திருமதி சுமித்ரா தேவி அவர்களே, திரு வீராசாமி அவர்களே, திரு ஜானகிராமன் அவர்களே, மருத்துவர் கோபால் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். மணக்க வரும் தென்றலிலே குளிராய் இல்லை, தோப்பில் நிழலாய் இல்லை, தனிப்படிதான் நண்பன் தமிழகத்தில் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பாடினார். தமிழின் நிலை பல்வேறு துறைகளிலும் இன்று சிறப்பானதாக சொல்லப்படக்கூடிய வகையிலே இல்லை. இதை தமிழ் மக்களுக்கு உணர்த்தக்கூடிய வகையில் ஒரு பெரிய ஒரு கருத்தரங்கை திருச்சிராப்பள்ளி மாவட்ட தமிழ் அமைப்புகளின் கூட்டமைப்பு ஏற்பாடு செய்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு கூட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா பாவலர் குரல்மொழி ஐயா அவர்களையும், பேராசிரியர் முனைவர் ஐயா திருமாறன் ஐயா அவர்களையும், ஐயா மா. செல்வராஜ் ஐயா அவர்களையும், திருக்குறள் முருகானந்தம் ஐயா அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
நான் அப்புறம் எடுத்துக்கிறேன்.